ஒரு பக்கம் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கானது சந்தி சிரிச்சிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் தமிழகத்தினுடைய சிட்டி மினிஸ்டர்ஸா இருக்கக்கூடியவர்கள் மீது வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. அந்த பக்கத்துல கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வக்கில்லாத அரசுன்னு மக்கள் தமிழக அரசை, திமுக அரசை காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தமிழகத்துல எவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்தாலும் அதை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலையே படாம, மக்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம திமுகவுக்கு முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்துட்டு வராங்க திமுக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள். கருத்து சுதந்திரம் இல்ல, பேச்சு சுதந்திரம் இல்ல, மத்திய அரசு செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களுக்கும் நல்ல திட்டங்களுக்கும் இவங்க கொஞ்சம் கூட கூச்சமே படாம திராவிட மாடல் அரசுன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நடுவுல உலகத்திலேயே அதிபயங்கரவாத அமைப்பா இருக்கக்கூடிய இந்த ISIS பயங்கரவாத அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பை சேர்ந்த ஒருத்தனை தமிழகத்துல வச்சு, சென்னையில வச்சு கைது செஞ்சிருக்காங்க. அது குறித்து நாம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா ஆளுநர் RN Ravi அவர்கள் சொன்ன அந்த ஒரு கருத்துக்கு தமிழகத்துல தலித்திய அரசியல் பேசக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், திருமாவளவன் போன்ற அரசியல் கட்சி தலைவர்கள் ஆதரவு கொடுத்திருக்கணும். ஆனா நம்முடைய திருமா அவர்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? உண்மையாலே அவர் அப்படி பேசினதை பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. அது என்ன விவகாரம் அப்படின்றதையும் பாத்துடலாம். நெக்ஸ்ட், இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் இருக்கா இல்லையா, அவன் இப்போ புதுசா ஒரு பூதத்தை கிளப்பி விட்டுருக்கான். எந்த பக்கமும் சாயாத ஒழுக்கமான நேர்மையான யோகியவானான ஒன் இந்தியால வேலை பார்க்கக்கூடிய இந்த நெல்சன் ஜேவியர் உட்பட பல தமிழக ஊடகவாதிகள் அந்த விவகாரத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமாவும் இப்ப வரைக்கும் இந்த ஊடகவாதிகள், இந்த உத்தம சீலர்களா இருக்கக்கூடிய ஊடகவாதிகள்ல ஒருத்தன் கூட அது குறித்து வாய் திறந்து பேசவே இல்லை. இப்ப வரைக்கும் அது குறித்து பேசவே இல்லை. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே நாள்ல தமிழகத்துல 20க்கும் மேற்பட்ட இடங்கள்ல NIA சோதனை நடத்தியிருக்காங்க. நம்ம சீர்காழி இருக்கு இல்லையா, அங்க அதிகாலை 3 மணிலிருந்து சோதனை ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் சோதனை அங்கதான் நடந்திருக்கு. காலங்காத்தால 3 மணிலிருந்து அங்க சோதனை நடத்தியிருக்காங்க. NIA பற்றி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். NIA பேசிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தீவிரவாதம், பயங்கரவாதம் இது மாதிரியான விஷயங்களுக்கு ஆள் சேர்க்கிறது, அப்புறம் இந்த பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு தேவையான நிதிகளை திரட்டுறது, இவனுங்களா யாரு, இவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, எங்க இருக்காங்க, எது மாதிரியான விஷயங்களை செஞ்சு இவனுங்க நிதியை திரட்டுறாங்க, ஆளை சேர்க்கிறாங்க, அது மாதிரியான விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சு அவனுங்களை தட்டி தூக்குறது தான் NIA முதல் வேலையா இருக்கும். சும்மா கிடையாதுங்க. அவங்க ஒருத்தங்களை கைது செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் 100% பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டிருப்பான். அப்படி இல்லைன்னா பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு முட்டு கொடுத்திருப்பான், அவங்களுக்கு சப்போர்ட்டா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுத்திருப்பான். அது மாதிரியான ஆட்களை தான் கரெக்டா துல்லியமா 100% ஆதாரத்தோட அவனுங்களை கைது செய்வாங்க.
இப்ப நம்ம விவகாரத்துக்கு வரலாம். உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப அதி பயங்கரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய பயங்கரவாத அமைப்புனா அது இந்த ISIS அமைப்பு தான். இந்த ISIS பயங்கரவாத அமைப்புக்கு தமிழகத்துல உட்கார்ந்துகிட்டு நிறைய ஆளுகளை சேர்த்திருக்காங்க. மூளை செலவை செய்து ஆட்களை சேர்த்திருக்கானுங்க. இந்த பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்க்கிற விவகாரத்துல தமிழகத்துல மட்டும் ஒரே நாள்ல 20க்கும் மேற்பட்ட இடங்கள்ல NIA தொடர்ந்து சோதனை நடத்திட்டு வராங்க. சென்னையில கூட பாத்தீங்கன்னா புரசைவாக்கம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அபார்ட்மெண்ட்ல NIA சோதனை நடத்திருக்காங்க. சீர்காழியில திருமுல்லை வாசல் கிராமத்துல ஃபாசல் அவனுடைய பெயரை மாத்திருக்காங்க அவன் வீட்லயும், அப்புறம் நசீர் அப்படின்றவன் வீட்லயும் அவன் பேரையும் மாத்திருக்காங்க. இவனுங்க வீட்டுல, இவனுங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டுல சொல்லிட்டு NIA தொடர்ந்து சோதனை நடத்திருக்காங்க. காலங்காத்தால 3 மணிலிருந்து தமிழக காவல்துறையினுடைய உதவியோட இந்த சோதனையானது நடந்திருக்கு. இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷனுக்காகவே தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்டத்தட்ட 15 குழுக்களாக பிரிஞ்சு இந்த சோதனைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. இப்போ சென்னையில ஒரு பயங்கரவாதியையும் கைது செஞ்சிருக்காங்க. அதாவது தமிழகத்தின் தலைநகரான சென்னையில உலகத்திலே அதிபயங்கரவாத அமைப்பான ISISக்கு ஆள் சேர்த்திருக்கானுங்க. பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபடுறதுக்கு ஆள் சேர்த்திருக்கானுங்க. இப்பதாங்க கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பங்களாதேஷ்ல இருந்து ஒரு பயங்கரவாதி வந்தான், அவனையும் தமிழகத்துல வச்சு கைது செஞ்சாங்க. அந்த விவகாரத்தை தொடர்ந்து பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமா ஊடுருவி வரானுங்களையா அவனுங்களையும் கைது செஞ்சு டீபோர்ட்டும் பண்ணிருக்காங்க. தமிழகத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடந்துட்டு வருது, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தினம் தினம் பார்த்துட்டு தான் இருக்கோம். விலைவாசி உயர்வு, வரி உயர்வு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை. இவங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது கருத்து சுதந்திரம் பற்றியும் பேச்சு சுதந்திரம் பற்றியும் பயங்கரமா பாடம்லாம் எடுத்தாங்க. ஆனா இவங்களே ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சாதாரணமா போடக்கூடிய ட்வீட்டுக்கும் சாதாரணமா போடக்கூடிய FB போஸ்டுக்கும் கைது செய்யறாங்க. அது மட்டுமா, இப்ப சமீபத்துல அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த விவகாரம், அதை தொடர்ந்து நடந்த பல விவகாரங்கள் சொல்லி நாம சொல்லிக்கிட்டே போலாம். லிஸ்ட் அவ்வளோ பெருசு. இப்ப தமிழகத்துடைய தலைநகர் சென்னையில ISIS பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த ஒருத்தனை கைது செஞ்சிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய சோ கால்டு திரையுலக போலி போராளிகள் ஒருத்தன் கூட வாயை திறந்து பேசவே இல்லை. இது மாதிரியான விவகாரங்கள் தமிழகத்துல நடக்கல அப்படிங்கிற மாதிரி இவனுங்க என்ன பண்றானுங்க, என்னென்னத்தையோ பேசிட்டு வரானுங்க. சமுதமே இல்லாத பல விஷயங்களை குறித்து பேசுறாங்க. இப்ப என்னடானா புதுசா இந்த புரட்சி புடலங்கான்னு பேசக்கூடிய இந்த ஓக்கிசம் சித்தாந்தத்தை பேசுற மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு, அந்த படமும் பாத்தீங்கன்னா பர்டிகுலரா ஒரு கம்யூனிட்டியை மட்டும், பிராமின் கம்யூனிட்டியை மட்டும் தாக்கி பேசுற மாதிரி எடுத்து வச்சுட்டு எல்லாருமே இப்போ அது குறித்து பேச வச்சுட்டானுங்க. டோட்டலா டைவர்ட் பண்ற மாதிரி இது மாதிரியான விஷயத்த பண்றானுங்க. இவனுங்க தான் இப்படி இருக்கிறானுங்கன்னு பார்த்தா தமிழகத்துல இருக்கக்கூடிய மீடியாக்கள் அவனுங்களும் அப்படிதான் இருக்கானுங்க. எந்த விவகாரத்தை மக்கள் கிட்ட கொண்டு போகணும், எந்த விவகாரத்தை மக்கள் கிட்ட கொண்டு போகக்கூடாது, எந்த விஷயத்தை எப்ப கொண்டு போகணும், இந்த விஷயத்தை எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், எங்க வெட்டணும் எங்க ஒட்டணும்னு ஊப்பிகளை விட மோசமா இந்த ஊடகவாதிகள் தான் இருக்கானுங்க. என்னத்த சொல்றது, இதை கொஞ்சம் பாருங்களேன். பட்ட பகலில் இளைஞர் வெட்டி கொலை. ஸ்ரீரங்கம் தெப்பக்குளம் அருகே உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் பட்ட பகலில் இளைஞர் வெட்டி கொலை. இது மாதிரியான செய்திகளை மட்டும் நாம கடந்த காலங்கள்ல இந்த 2-3 வருஷத்துல மட்டும் எவ்வளவு பார்த்திருப்போம். நீதிமன்ற வளாகத்துல, போலீஸ் ஸ்டேஷன்ல, மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடங்களை சொல்லிட்டு எவ்வளவு விஷயங்கள் இத மாதிரியான செய்திகளா வந்திருக்கு. இப்போ இத பாருங்க. திமுக எம்பி கதிரானந்த் ஆஜர். அமலாக்கத்துறை அலுவலகத்தில் திமுக எம்பி கதிரானந்த் மீண்டும் ஆஜர். திமுகவுடைய மூத்த தலைவரும் முக்கியமான அமைச்சருமான திரு துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் தான் எம்பி கதிரானந்த் அவர்கள். அவர் மேல இடியானது பல முறை ரைடுகள் போயிருக்காங்க, ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸை கைப்பற்றி இருக்காங்க. இப்போ கதிரானந்த் அவர்கள் விசாரணைக்காக இடி அலுவலகத்துக்கு போயிருக்காரு. தமிழகத்தின் தலைநகர்ல ISIS பயங்கரவாதத்தை சேர்ந்த ஒரு பயங்கரவாதியை கைது செஞ்சிருக்காங்க. சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய ஒருவர் இப்போ விசாரணைக்காக இடி ஆபீஸுக்குலாம் போறாரு. பட்ட பகல்ல கோவில் பக்கத்துல ஒருத்தனை வெட்டியிருக்காங்க. இன்னும் பல அமைச்சர்கள் மீது விசாரணையானது போயிட்டு தான் இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகம் பாத்தீங்கன்னா இது குறித்தெல்லாம் பெருசா பேசுறதே இல்லை, இது குறித்தெல்லாம் விவாதமே பண்றது இல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல பொதுமக்கள் பண்ணக்கூடிய தப்பால அவங்களுக்கு ஒரு விளைவு வந்திருக்கும். ஆனா அதை பெருசுபடுத்தி அதுக்கு காரணம் பாஜக தான், அதுக்கு காரணம் அதிமுக தான், அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் 24/7 தொடர்ந்து லைவ்ல செய்திகளா போட்டுட்டு இருந்தாங்க. அது குறித்தான விவாதங்களை தொடர்ந்து நடத்திட்டே இருந்தாங்க. ஆனா இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா இதை பத்திலாம் இவங்க பேசாம இப்போ வரைக்கும் சீமானை குறித்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ பேட்கள்னு சொல்லி ஒரு படம் வரப்போகுது இல்லையா, அந்த படத்துடைய டீசர் இப்ப சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் மக்களுக்கு தேவையான விஷயமா? இதை பத்தி தான் மக்கள் இப்ப தெரிஞ்சுக்கணுமா? அந்த படம் வந்தா என்ன, வரலானா என்ன? சீமான் அவர்கள் ஈவேராய் குறித்து என்ன பேசினா எங்களுக்கு என்ன? இது குறித்து நீங்க பேசுறதுனால என்ன ஆக போகுது? என்னதான் ஆக போகுது? தமிழகத்துல இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதை பத்திலாம் எதுவுமே பேசாம அது எப்படிதான் இந்த ஊடகவாதிகள் தங்களை ஊடகவாதிகள்னு கூச்சப்படாம சொல்லிக்கிறாங்கன்னு தான் தெரியல. சென்னையில ஒரு பயங்கரவாதியை கைது செஞ்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த விவகாரம் குறித்து தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் எப்படி செய்தி போடுறாங்க தெரியுமா? இதை கொஞ்சம் பாருங்க. IS தீவிரவாத இயக்கத்திற்கு ஆள் சேர்த்தவர் கைது. IS தீவிரவாத இயக்கத்திற்கு ஆள் சேர்த்தவர் கைது. இளைஞர்களை மூளை சலவை செய்து IS தீவிரவாத இயக்கத்திற்கு ஆள் சேர்த்த முக்கிய நபர் சென்னையில் கைது. வாட்ஸ்அப், டெலிகிராம், சிக்னல் போன்ற செயலிகள் மூலம் மூளை சலவை செய்தது கண்டுபிடிப்பு. தெரியாம கேக்குறேன், இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணன்னு எதுவுமே இருக்காதா? தெரியாம கேக்குறேன், எதுவுமே இருக்காதா? குடிகாரனுங்களை மது பிரியர்கள்னு சொல்றாங்க. இத மாதிரி தீவிரவாதிகளை தீவிரவாதத்திற்கு ஆள் சேர்த்தவர், ஆள் சேர்த்தவர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கானுங்க. அது என்ன ஆள் சேர்த்தவர்? இவனும் பயங்கரவாதி தான், பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றவனும் பயங்கரவாதி தான். அவனை பயங்கரவாதின்னு செய்தி போடாம ஆள் சேர்த்தவர், இந்த அமைப்பிற்கு ஆள் சேர்த்தவர் அப்படின்ற மாதிரி எப்படி செய்தி போட்டிருக்கான் பாத்தீங்களா? இதுல அவன் பேரை கூட மென்ஷன் பண்ணல. நீங்க என்னத்த பேரை மென்ஷன் பண்றது? அதான் போட்டோ போட்டு வச்சிருக்கீங்களே, போட்டோ பார்த்தாலே தெரியல அவன் யாருன்னு தெரியல. திமுகவுடைய மூத்த தலைவர் திரு RS Bharathi அவர்கள் இந்த ஊடகங்களை குறித்து சொன்னாரு பாத்தீங்களா, அது 100க்கு 100 சரி. அவர் சொன்ன மாதிரிதான் இவனுங்க எல்லாருமே நடந்துக்கிறானுங்க. இந்த ISIS பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்த இந்த பயங்கரவாதியை கைது செஞ்சதை பார்த்தோம் இல்லையா? இத மாதிரிலாம் நடக்கிறது என்ன புதுசா? கிடையாது, இது புதுசே கிடையாது. ஜனவரி 1ஆம் தேதி 2025, அதாவது இந்த வருஷத்துடைய முதல் நாள் ஒரு செய்தி ஒண்ணு வந்தது. ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களை பற்றி தான் உங்களுக்கு நல்லாவே தெரியுமே, அவங்க யாருமே இந்த விவகாரம் குறித்து பெருசா பேசவே இல்லை. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க.
1000 பேருக்கு மூளை சலவை, IS சதி திட்டம் அம்பலம். 1000 பேருக்கு மூளை சலவை. கோயம்புத்தூர் கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த அபு ஹனீபா 33 வயசு, பவாஸ் ரஹ்மான் 36 வயசு, சரண் 25 வயசு ஆகியோரை 3 நாட்கள் காவலில் எடுத்து NIA அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். இந்த செய்தி எப்ப வந்தது? 1ஆம் தேதி வந்தது. இந்த ஆர்டிகலை படிக்கும் போது உண்மையிலே பகீர்னு இருக்கு. ஏன்டா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை பத்தி எல்லாம் ஏன்டா நீங்க பேசவே இல்லை அப்படின்ற கேள்விதான் எனக்கு வருது. கோயம்புத்தூர் கார் குண்டுவெடிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டவர் அளித்த வாக்குமூலம் வழி இது தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து NIA எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரித்து ஜமேஷா முபின் கூட்டாளிகள் 18 பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அவர்களில் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த அபு ஹனிபா, பவாஸ் ரஹ்மான், சரண் ஆகியோரை 3 நாள்கள் காவலில் எடுத்து NIA அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். அதில் அபு ஹனிபா என்பவர் அளித்த வாக்குமூலத்தில் இலங்கையில் 2019 ஈஸ்டர் நாளில் சர்ச் உள்ளிட்ட இடங்களில் தொடர் குண்டுவெடிப்பு நடத்திய IS பயங்கரவாத சஹ்ரான் ஆசிம் தலைமையில் செயல்பட்டு வந்தோம். எங்களுக்கு சஹ்ரான் ஆசிம் சென்னை மண்ணடி மற்றும் கோவையில் ரகசிய பயிற்சி அளித்தார். அவருக்கு அடுத்த நிலையில் ஜமேஷா முபின் செயல்பட்டு வந்தார். அவர் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வனப்பகுதியில் எங்களுக்கு துப்பாக்கி சுடுதல் மற்றும் வெடிகுண்டு தயாரிப்பு பயிற்சி அளித்தார். எங்களுக்குள் தகவல் பரிமாற்றம் சங்கேத மொழியில் நடந்து வந்தது. கேரளா மாநிலம் மற்றும் கோயம்புத்தூர், திருச்சி உள்ளிட்ட பகுதிகளில் செயல்படும் உடற்பயிற்சி கூடங்கள், அரபு கல்லூரிகளை ஆயுத பயிற்சி அளிக்கும் இடமாக பயன்படுத்தி வந்தோம். ஆண்டுக்கு 1000 பேரையாவது IS பயங்கரவாத அமைப்பில் சேர்க்க வேண்டும் என சஹ்ரான் ஆசிம் இலக்கு நிர்ணயித்து இருந்தார். அதற்கான பணிகளை முழுவீச்சில் கவனித்து வந்தோம். எங்களால் மூளை சலவை செய்யப்பட்ட இளையர்கள் வேறு சில பயங்கரவாத அமைப்பில் சேர்ந்தனர். இதனால் எங்களின் எதிரி பட்டியலில் இடம்பெற்றனர். கோவை ஈஸ்வரன் கோவிலை தகர்த்து எங்கள் முதல் வெற்றியாக கொண்டாட இருந்தோம். அது தோல்வியில் முடிந்துவிட்டது என்று கூறியுள்ளார். அடா பாவிங்களா, எப்படி திட்டம் போட்டு வேலை பார்த்திருக்கானுங்க பாருங்க. நல்ல வேலை அந்த ஈசன் அருளால அது மாதிரியான அசம்பாவிதங்கள் தமிழகத்துல நடக்கல. இது எவ்வளவு மோசமான விஷயம் பாருங்க. நாம எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கோம் பாருங்க. இது குறித்தான அவேர்னஸ் கொஞ்சம் கூட மக்களுக்கு கொடுக்காம இத மாதிரியான விவகாரங்கள் மீது மக்களுக்கு அந்த ஒரு கவனம் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லா டைவர்ட் பண்ற மாதிரி திசை திருப்புற மாதிரியான அரசியல் தான் இங்க நடந்துட்டு வருது. பூனை அதோட கண்ணை மூடிக்கிட்டா பூமியே இருட்டாயிடுச்சுன்னு நினைச்சுக்குமா? அத மாதிரிதான் இந்த ஊபிஸ்கள் அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஊடகங்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான செய்திகளை பரப்பிக்கிட்டு திராவிட மாடல் அரசு தான் சிறந்தது, இந்தியாவிலேயே தமிழகம் தான் சிறந்த மாநிலம், நம்பர் 1 அரசுனா அது நம்முடைய திராவிட மாடல் அரசு தான் அப்படின்ற மாதிரி ஜோக்கார் மாதிரி கத்திட்டு வராங்க. இவங்க முட்டாளாகிறதும் மட்டும் இல்லாம மக்களையும் சேர்த்து முட்டாளாக்குறாங்க. எவ்வளவு மோசமா இருக்காங்கல்ல.
அடுத்ததாக விசிக தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் அவர்கள் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை குறித்து பேசின மோசமான கருத்து பற்றி பார்க்கலாம். தமிழகத்துடைய ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் சிதம்பரம்ல நடந்த சுவாமி சகஜானந்தா அடிகளாரின் பிறந்தநாள் விழால கலந்துகிட்டாரு. அப்போ ஒரு சில முக்கியமான விஷயங்களை நம்முடைய RN Ravi அவர்கள் பேசியிருந்தாரு. இந்த சமூக நீதி, சமத்துவம் அப்படின்ற மாதிரி போலியான விஷயங்களை பேசி ஆதி திராவிட மக்களை தீய சக்திகள், ஒரு சில தீய சக்திகள் பிளவுபடுத்தி வச்சிருக்காங்க. ஆதி திராவிடர் ஒருவர் தமிழகத்தின் முதல்வராக வர வேண்டும், அப்பதான் இந்த சமூக நீதி சமத்துவம்லாம் உண்மைன்னு மக்கள் நம்புவாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை நம்முடைய RN Ravi அவர்கள் பேசியிருந்தாரு. நீங்களே உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நம்முடைய கவர்னர் பேசின இந்த ஒரு கருத்தானது ஏதாச்சும் தப்பா இருக்குங்களா? தெரியாம கேக்குறேன், ஏதாச்சும் தப்பா அவர் பேசினாரா? இல்லையே, பல வருஷமா பல பேர் சொல்லக்கூடிய கருத்து தானே அவரும் சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் அவர் சொல்ற அந்த கருத்து தான் சமூக நீதி சமத்துவத்துக்கான கருத்து. ஆனா நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் சொல்லக்கூடாத கருத்தை சொன்ன மாதிரியும் பேசக்கூடாத விஷயங்களை பேசின மாதிரியும் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்திய கவர்னர் RN Ravi அப்படின்ற மாதிரிலாம் செய்தி போடுறாங்க. எது இது சர்ச்சையா? ஒரு தலித் தமிழகத்தின் முதல்வராக வர வேண்டும் அப்படின்னு ஆளுநர் RN Ravi அவர்கள் சொன்னது சர்ச்சையா? அவர் எவ்வளவு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் எல்லாரும் சொல்ற ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. இது மாதிரியான ஒரு கருத்துக்கு தமிழகத்துல தலித்திய அரசியல் பேசக்கூடியவர்கள் ஆதரவு கொடுத்திருக்கணும் தானே, முக்கியமா திருமாவளவர்கள் ஆதரவு கொடுத்திருக்கணும் தானே. ஆனா நம்முடைய MP திருமாவளவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? மறுபடியும் மறுபடியும் ஆளுநர் RN Ravi அவர்கள் தன்னை அரசியல்வாதியா நினைச்சுக்கிட்டு அரசியல் ரீதியான கருத்துக்களை பேசுறாருன்னு சொல்றாரு.
ஆளுநர் RN Ravi அவர்கள் மீண்டும் மீண்டும் ஒரு அரசியல்வாதியாகவே தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார். ஆளுநர் என்கிற பொறுப்பை மறந்து அவர் பேசுவதும் செயல்படுவதும் நீடிக்கிறது. தலித்துகளை வலதுசாரிகளின் பக்கம் கவர்வதற்காக, குறிப்பாக RSS BJP தரப்பை நோக்கி ஈர்ப்பதற்காக அடிக்கடி அவர் தலித்துகளை பற்றியும் பேசுகிறார். தலித் ஒருவர் முதல்வராக வேண்டும் என்பது அப்பாவி தலித்துகளை வளைத்து போடுவதற்கான ஒரு சூது சூழ்ச்சி. இதில் ஒருபோதும் தமிழ்நாட்டை சார்ந்த தலித்துகள் ஏமாற மாட்டார்கள் என்பதை ஆளுநருக்கு தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். திடீரென்று சுவாமி சகஜானந்தாவுடைய நிகழ்வுகளில் பங்கேற்பதும், தலித்துகளை பற்றி கரிசனமாக பேசுவதும், தலித்துகள் முதல்வராக வேண்டும் என்பதும் ஒரு திட்டமிட்ட வலதுசாரி அரசியல் நாடகம் என்பதை விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்ட விரும்புகிறது. சமூக நீதி சமத்துவம் என்று பேசுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளுநர் அவர்களை தொடர்ந்து அம்பலப்படுத்தி வருவதனால் அவர் ஆதிதிராவிட மக்களிடமிருந்து விடுதலை சிறுத்தைகளை அந்நியப்படுத்த வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு இதை பேசுவதாக நான் கருதுகிறேன். அவருடைய முயற்சி பலிக்காது.
அது எப்படி சார் இப்படிலாம் பேசுறீங்க? ஆளுநர் எவ்வளவு முக்கியமான ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. பலருக்கு தேவையான விஷயம், பலரை உத்வேகப்படுத்தக்கூடிய விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. இதை மாதிரிலாம் யாராச்சும் பேச மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட அது மாதிரியான ஒரு கருத்தை RN Ravi அவர்கள் பேசியிருக்காரு. அதை போயிட்டு சூது சூழ்ச்சி சொல்லி என்ன சார் இவ்வளவு மோசமா பேசுறீங்க, இவ்வளவு மோசமான கருத்துக்களா நீங்க பேசுவீங்க? ஆக்சுவலா ஆளுநர் அவர்கள் சொன்ன அந்த ஒரு கருத்துக்கு முதல் ஆளா ஓடி வந்து யாரு சப்போர்ட் பண்ணிருக்கணும்? திருமாவளவன் போன்றவர்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணிருக்கணும். ஆனா அவரே பாருங்க எப்படி எல்லாம் பேசியிருக்காரு பாருங்க. தலித் அரசியல் பேசுறாங்களே, அவங்களுடைய அரசியல் கருத்துக்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா யாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க, நாங்க தலித் அப்படின்றதுனால எங்களை ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் இவங்க பேசுவாங்க. யாராச்சும் இது மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசினாங்கன்னா, தலித்தா இருக்கக்கூடிய ஒருவர் தமிழகத்துடைய முதல்வரா வரணும்னு ஆளுநர் அவர்கள் சொன்னாருன்னா உடனே பாருங்க எப்படி இதை அரசியலா மாத்துறாங்க பாருங்க. அதிகாரத்துக்கு வர்றதுதான் சுதந்திரம்னு பேசினவங்க நீங்க அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கு எதிராக ஏன் இப்ப இது மாதிரி பேசுறாங்க, ஏன் அப்படியே உல்டாவா பேசுறாங்க? நம்ம நெக்ஸ்ட் விவகாரத்துக்கு போயிடலாம். நம்முடைய இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் இருக்கா இல்லையா, அவ புதுசா ஒரு பூதத்தை கிளப்பி விட்டுருக்கான். அது இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. Because இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சொன்ன விவகாரம் இந்த ஊடகவியலாளர் சங்கம் இருக்கு பாருங்க, அது குறித்து தான். ரீசெண்டா தான் இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துக்கு ஒரு தேர்தல் வேற நடத்தியிருந்தாங்க. அந்த தேர்தல்ல நெல்சன் சேவியர் டீம் தான் வின்னும் பண்ணாங்க. இந்த தேர்தல்ல அவனுங்க வின் பண்ணதுக்கு அப்புறமா அவனுங்க கொடுத்த பில்டப்ஸ் இருக்கு, எப்பா பெரிய யோகியவான் மாதிரி எல்லாம் பேசியிருந்தானுங்க. யோகியவான் மாதிரி பேசினானா அவன பெரிய யோகியவானா? இல்ல, எல்லாருமே அயோக்கியனுங்க தான். நடுநிலையான ஊடகவியலாளர்கள்னு சொல்லிக்கிட்டு கூச்சமே இல்லாம ஒரு சார்பாக திமுகவுக்கு மட்டும் முட்டு கொடுத்துட்டு வரவனுங்க தான். இப்பெல்லாம் நாம ஏன் இந்த திமுக அண்டா சீப்பு செந்தில் குறித்து பெருசா பேசவே மாட்டாங்கிறோம்? ஏன்னா அவன் ஒத்துக்கிட்டான், நான் திமுக அண்டான்னு அவனே ஒத்துக்கிட்டான். ஆனா மற்ற ஊடகவாதிகள் என்ன பண்றாங்க, நான் நடுநிலையான ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு அந்த ஊடகவாதின்ற போர்வையை போத்துக்கிட்டு ஒரு சார்பா தான் இருக்காங்க, ஒரு சித்தாந்தத்திற்கு சார்பாக மட்டும்தான் செயல்படுறானுங்க, வேஷம் போட்டு மக்களை ஏமாத்துறானுங்க. இவனுங்களை பத்தி தான் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் ஒரு முக்கியமான விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இதை பாருங்க. அண்ணா பல்கலைக்கழக வளாக பாலியல் வழக்கு சம்பந்தமாக சென்னை பத்திரிகையாளர் மன்ற இணை செயலர் நெல்சன் ஜேவியரின் 2 செல்போன்களை இவ்வழக்கை விசாரிக்கும் சிறப்பு புலனாய்வு குழு காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். தந்தி டிவி மற்றும் புதிய தலைமுறை சேனல்களின் பத்திரிகையாளர்களின் செல்போன்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
இந்த பறிமுதல் தொடர்பாக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் நிலைப்பாடு என்ன? இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் இந்த விஷயத்த சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததுன்னு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இது உண்மையா பொய்யா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா இப்ப வரைக்கும் யாருமே டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் போட்ட இந்த ஒரு விஷயம் குறித்து மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. நெல்சன் ஜேவியர் எப்பவுமே இந்த ட்விட்டர்ல ஆக்டிவா தான் இருப்பா அப்படி. ஆனா இது குறித்து நெல்சன் ஜேவியர் பெருசா கருத்துக்கள் சொல்லவே இல்லை. இப்போ ரீசெண்டா இந்த நெல்சன் ஜேவியர், யோகியவான் நெல்சன் ஜேவியர் போட்ட ஒரு பதிவை காட்டுறேன். அந்த பதிவை பார்த்துட்டு நீங்களே அவனை காரி துப்பி கழுவி ஊத்துங்க. அன்பு அண்ணன் அண்ணாமலை, தெருக்களில் செருப்பு அணிய அனுமதி மறுக்கப்பட்ட சமூகங்களுக்காக போராடி நீதியை பெற்றுக் கொடுத்த மண் இது. தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளும் வழக்கத்தை கொண்டுள்ள குடும்ப வாரிசுகளை தேடி பிடித்து பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கும் மாநிலம் இது. எமர்ஜென்சியின் போது பத்திரிகைகள் சுதந்திரமாக இயங்க தடை செய்யப்பட்ட போது கூட கையெழுத்து பிரதிகள் வாயிலாக பரப்புரை செய்த ஊர் இது. போராட்ட வடிவங்களில் கூட அறிவுசார் போராட்டங்களை அப்போதே நடத்தி காட்டிய மாநிலம் தமிழ்நாடு. கவன ஈர்ப்பு போராட்டங்கள் என்கிற பெயரில் பின்னோக்கி போகாதீர்கள். ஆமாம், அறுபடை வீடுகளுக்கும் சென்று எம்பெருமான் முருகனிடம் திமுக அரசை பற்றி முறையிடவா லண்டன் வரை அரசியல் படிக்க போனீர்கள் அப்படின்ற மாதிரி கேலி கிண்டல் பண்ற மாதிரி நம்முடைய அண்ணாமலை செய்த அந்த ஒரு விஷயத்துக்காக இவன் இந்த ட்வீட்டை போட்டு வச்சிருக்கான். இப்பேற்பட்ட யோகியவான் தான் இந்த விஷயம் குறித்து பெருசா பேசவே இல்லை. ஒரு கருத்து கூட இப்போ வரைக்கும் இவன் பேசவே இல்லை. நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த நெல்சன் ஜேவியருடைய ட்விட்டர் பக்கத்துக்கு போங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் நடந்த அந்த நாள்ல இருந்து, அந்த டே 1ல இருந்து இப்போ வரைக்கும் ஏதாச்சும் ஒரு ட்வீட்டாச்சும் அந்த சம்பவம் குறித்து இவன் பேசியிருக்கானா, அது குறித்து அவன் ட்வீட்டா போட்டிருக்கானா அப்படிங்கறத மட்டும் கொஞ்சம் போய் பாருங்களேன். இல்லைன்னா இவன் வேலை பார்க்கக்கூடிய இந்த ஒன் இந்தியா இருக்கு இல்லையா, அவங்க சேனலும் வச்சிருக்காங்க, அந்த சேனலையும் போய் பாருங்க. இவன் அதுல பெருசா பேசியிருக்கவே மாட்டான். அந்த கொடூரமான விஷயத்தை குறித்துலாம் வாய் திறந்து பேசாம அது மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சவன் எந்த கட்சியில இருக்கான்றதுக்கான ஆதாரங்கள் வந்ததுக்கு அப்புறமாவும் அதை பத்தி எல்லாம் பெருசா பேசாம அண்ணாமலை அவர்கள் அந்த விவகாரத்திற்கு எதிராக இது மாதிரியான ஒரு போராட்டத்தை பண்ணியிருக்காரு. அதை பத்தி பேசாம இங்க வந்து அண்ணாமலை செய்த காரியத்துக்கு எதிராக இப்படி கேலி கிண்டல் பண்ற மாதிரி ட்வீட்டை போட்டு வச்சிருக்கான் பாத்தீங்களா? இந்த ட்வீட்டை பாத்தீங்களா? இதுலயே அந்த மண்ணு இந்த மண்ணு எல்லாம் சொல்லி வச்சிருப்பா. இது மாதிரிலாம் அந்த மண்ணு இந்த மண்ணு சொல்லும் போதே லைட்டா டவுட் இருந்துச்சு, இவன் ஏன் தேவையில்லாம இதை பத்தி எல்லாம் பேசுறான்னுட்டு. இப்பதான் தெரியுது மனுஷன் பெருசா எங்கேயோ போய் சிக்கியிருக்கானிட்டு. இருடி, இந்த ஒட்டுமொத்த விசாரணையை முடியட்டும், அப்ப தெரியும் நீலாம் யாரு அப்படிங்கிறது அப்ப தெரியும். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. ஐடி பணி நீக்கம் அண்ணாமலை குற்றச்சாட்டு. கோவை ஐடி நிறுவனம் 2000 பேரை முன்னறிவிப்புமின்றி நீக்கியுள்ளது. மேலும் 2 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பெங்களூருக்கு சென்று விட்டன. தமிழக தொழில்துறை அமைச்சர் மாநிலத்தின் முதலீடுகளை பாதுகாப்பதற்கும் வெளியேறும் முதலீட்டாளர்களை தக்க வைப்பதற்கும் எவ்வித முயற்சியும் எடுக்கவில்லை.
பாஜகவுடைய மாநில திரு அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டு. அடுத்ததாக இதை பாருங்க. ஆழ்கடலில் கண்டெடுத்த நன்முத்து பொன்முடி. வனத்துறை அமைச்சர் பொன்முடி துடிப்பு மிக்க போராளியாக செயலாற்றக்கூடியவர். அவரை பற்றி தலைவர் கலைஞர் சொன்னதைத்தான் நான் நினைவுபடுத்துகிறேன். ஆழ்கடலில் கண்டெடுத்த நன்முத்து பொன்முடி. விழுப்புரத்தில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. ஆழ்கடலில் கண்டெடுத்த நன்முத்து தான் பொன்முடி அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. திரு பொன்முடி அவர்கள் இதுக்கு முன்னாடி உயர்கல்வித்துறை அமைச்சரா இருந்தாரு. ஓகேங்களா, உயர்கல்வித்துறை அமைச்சரா இருந்தாரு. இப்போ வனத்துறை அமைச்சரா இருக்காரு. ஏன் அப்பேற்பட்ட ஒரு பெரிய அமைச்சர் பதவியில இருந்து இப்போ சாதாரண வனத்துறையினுடைய அமைச்சரா போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்விதான். பெரும்பான்மையா எல்லா மக்களும் அந்த கேள்வியை தான் கேட்டுட்டு வராங்க. நன்முத்து பொன்முடினா ஏன் நீங்க அவரை அந்த பதவியிலிருந்து இறக்கி வனத்துறையை கொடுத்தீங்க? இதுக்கு இந்த ஊபிஸ்களாச்சும் பதில் சொல்லுவாங்களா? கடைசியாக இதை பாருங்க. ஹிந்துக்களுக்கு எதிராக அதிமுகவை திசை மாற்றுகிறாரா எடப்பாடி? மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் மலை விவகாரத்தில் மலை மீது மாடு ஆடு அறுக்க அனுமதிக்க வேண்டும் என அதிமுக சார்பில் மதுரை ஆட்சியரிடம் மனு. அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் அதிர்ச்சி. இந்து மதத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட ஜெயலலிதாவின் கொள்கைக்கு எதிராக ஹிந்து விரோதியாக மாறுகிறாரா எடப்பாடி? அதிமுக இந்த எஸ்டிபிஐ கட்சி கூட கூட்டணி வச்சதுக்கு அப்புறமா பாருங்க அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடு எப்படி மாறி போயிருக்குன்னுட்டு. கேவல ஓட்டுக்காக, சிறுபான்மையினருடைய ஓட்டுக்காக என்னெல்லாம் பண்றாங்க பாருங்க. திருப்பரங்குன்றம் முருகன் மலையில இத மாதிரி பலி கொடுக்கறதுக்கான மனுவை அதிமுகவை சேர்ந்தவர்கள் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு மோசம் இல்ல? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ணக்கூடிய இது மாதிரியான காரியங்களுக்கு என்ன தெரியுமா நெக்ஸ்ட் நடக்கும்? கண்டிப்பா அதிமுக இருக்கக்கூடியவர்கள் பாஜக வந்து சேருவாங்க. இவ்வளவு நாள் அதிமுக ஆதரவாளர்களா இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பாஜக ஆதரவாளர்களா மாறுவாங்க. நீங்க வேணா பாருங்க, இதுதான் நடக்க போகுது. சோ அவ்வளவுதாங்க கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.